அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம புதிய ஆத்திசூடி பார்க்கலாம். ஐம்பொறி ஆட்சிகொள். கண், காது, மூக்கு, வாய் என்பதே ஐம்பொறிகள் ஆகும். இந்த ஐம்பொறிகள் மூலம்தான் நாம் உலகை காண்கின்றோம். உடம்பால் சுற்றுச்சூழலில் உள்ள தட்பவெட்ப நிலைகளை உணர்கின்றோம். தொடு உணர்ச்சிகளை அறிகின்றோம். வாய் மூலம் சுவையை அறிகின்றோம். கண்கள் மூலம் நல்ல காட்சிகளை நாம் காண்கின்றோம். மூக்கின் மூலம் நறுமணத்தை உணர்கின்றோம் மற்றும் நாற்றங்களையும் அறிகின்றோம். செவி மூலம் நல்ல விஷயங்களை கேட்கின்றோம். ஐம்பொறிகள் மூலம் அறிதலினால் மூளைக்கு சென்று அறிவை பெறுகின்றோம். ஐம்புலன்கள் அறிவையெல்லாம் நமது மூளையின் பகுத்தறிவும் ஒழுங்குமுறைப்படுத்தி நம்மை செயல்படுத்துகிறது. ஐம்பொறிகளின் மூலம் உணர்வுகளை பகுத்தறிந்து நமது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக்கொள்ள வேண்டும். அதை ஒழுங்கு முறைப்படுத்தி செயல்படுத்த வேண்டும். நாம் ஐம்பொறிகளை ஆள வேண்டுமே அல்லாது ஐம்பொறிகள் நம்மை ஆளக்கூடாது. மனிதன் தனது ஐம்பொறிகள் மீது ஆட்சி கொண்டால் உலகில் நடைபெறும் பெரும்பாலான குற்றங்கள் மறைந்துவிடும். ஒழுக்கம், கட்டுப்பாடு ஆகியவற்றையெல்லாம் ஐம்பொறிகள் சம்பந்தப்பட்டவைகளே ஆகும். வாயடக்கி அளவோடு பேசினால், நல்லதை பேசினால், உண்மை பேசினால் அதற்கு பாராட்டு கிடைக்கிறது. ஒருவன் சொன்ன சொல்லை காப்பாற்றினால் அதற்கு பாராட்டும் கிடைக்கின்றது. அவன் வாய் சுத்தமுள்ளவன் என்று உண்மை பேசுபவனை பார்த்து பாராட்டுகிறார்கள். வாய்ஜாலம், வாய் சவாடு இல்லாதவன் என்று கூறுகிறார்கள் ஒரு சிலரை. நாக்காக்க என்று வள்ளுவர் குறிப்பிடுவது நோக்கத்தக்கது. ஒளி படைத்த கண், கனி படைத்த மொழி, நோய்களற்ற உடல் என்று பாரதியார் ஐம்பொறிகளை பற்றி குறிப்பிடுவதை நாம் கவனிக்க வேண்டும். ஐம்பொறிகள் என்பது பஞ்சபூதங்களின் சேர்மானமாகவே மனித உடம்பை சித்தர்கள் காண்கின்றார்கள். நமது உடம்பில் உள்ள ஐம்பொறிகளையும் அவைகளின் செயல்பாடுகளையும் பஞ்சபூத சக்திகளுடன் இணைப்பதே நமது தத்துவ ஞானிகளின் கருத்தாகும்.
மனிதன் தனது அறிவின் ஆற்றலால் பஞ்சபூத சக்திகளையும் அதனுடன் அதனுடன் இணைந்துள்ள இயற்கை சக்திகளையும் ஓரளவு கட்டுப்படுத்தி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறானே, அதுபோலவே ஐம்பொறிகளின் செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தி நெறிமுறைகளை சரியான வழியில் செலுத்த வேண்டும் என்பதையே பாரதியார் ஐம்பொறி ஆட்சிகொள் என்று சொல்கின்றார். ஒற்றுமையே வலிமையாம். ஒன்றுபட்டு வாழ்வதே பலமாகும். நமது நாட்டில் பல சாதிகள், பல மொழிகள், பல மதங்கள், பல இனங்கள் ஆகியவற்றால் வேறுபட்ட மக்கள் வாழ்கிறார்கள். இத்தகைய வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது நமது நாட்டின் உயர்ந்த பண்பாடாக அமைந்துள்ளது. பாரதியார் இந்திய மக்களை முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொய்புற ஒன்றுடையாள் இவள் செப்புமொழி பதினெட்டுடையாள் எண்ணிற் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாரதியார் குறிப்பிடுகின்றார். அதாவது முப்பது கோடி மக்கள் இருந்தாலும் அவர்கள் ஒன்றுடன் பல மொழிகளை பேசினாலும் ஒன்று ஒற்றுமையாக இருப்பதை உலக மக்கள் அனைவரும் பாராட்டுகிறார்கள் என்பதை குறிப்பிடுகின்றார். மேலும் பாரதியார் குறிப்பிடுவது என்னவென்றால், ஒன்றுபட்டால் ஒன்று உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வு. அதாவது நாம் ஒன்றுபட்டால் அனைவரும் ஒன்றாக ஒன்று மகிழ்ந்திருக்கலாம். அப்படியல்லாமல் நம்மில் ஒற்றுமை இருந்து நாம் நீங்கிக் கொண்டால் நாம் அனைவருக்கும் ஒவ்வொரு விதமாக தாழ்வுகள் வந்து சேரும் என்பதை பாரதியார் குறிப்பிடுகின்றார். மேலும் முப்பது கோடியும் வாழ்வோம் வீழில் முப்பது கோடி முழுமையும் வீழ்வோம் என்று கூறுகின்றார். அதாவது முப்பது கோடி மக்களும் ஒன்றாக அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் முப்பது கோடி மக்களும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வோம். அப்படி இல்லை என்றால் அனைவரும் ஒரு சேர வீழ்வோம். அப்பொழுதுதான் நம்மளுடைய ஒற்றுமையை பிறர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு பாரதியார் குறிப்பிடுகின்றார். எனவே அனைவரும் ஒற்றுமையுடன் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றே பாரதியார் விரும்புகின்றார். நன்றி, வணக்கம்.